Hello friends, welcome to Friends Seva. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கே வர மாதிரி புதுசாக ஒரு ஸ்கீம் ஒன்று எனேபிள் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு இந்த ஸ்கீமு அப்ளிகேபிள் ஆகும்னு வாங்க பார்ப்போம். ரேஷன் கடைக்கே போய் ஜாமான்லாம் வாங்க முடியாத முதியோர்கள், மேலும் மாற்றுத்திறனாளிகள், திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பெட் ரிடண்டாக இருக்கிறவங்க, ஆக்சிடென்ட்னால உடல்நல குறைபாடு ஏற்பட்டு ரேஷன் கடைக்கு போக முடியாமல் இருக்கிறவங்க, மேலும் தகுதியான ஒரு சில ரீசனுக்கு இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகேபிள் ஆகும். முன்னாடி இந்த ஸ்கீமு எப்படி இருந்துச்சுன்னா, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி சம்மந்தப்பட்ட டிஎஸ்ஓ ஆஃபீஸில் நேரில் போயிட்டு அப்ரூவல் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஸ்கீமை நம்ம எனேபிள் பண்ணுறதுக்கு ஒரு பிரதிநிதியான ஆத்தரைஸ்டு பர்சனை நம்மளே நியமிச்சுக்கலாம். அது யார் யாராக இருக்கலாம்னா, நம்மளோட ரிலேட்டிவாக இருக்கலாம், வீட்டில் வேலை செய்கிற சர்வெண்ட்டாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களான நெய்பர்ஸாக இருக்கலாம். அப்படி யாருமே இல்லைன்னா என்ஜிஓ கூட நியமிச்சுக்கலாம். இப்போது இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிற ஃபுல் வீடியோவையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மேலும் இதுக்கான வெப்சைட் லிங்க்கை நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.